Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் ராசி நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம்ல நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார வக்ஷிதம் உமாசுகம் சோக விநாசகம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாமல்ல என் குலதெய்வம் என் குருநாதன் என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா நம்ம நிகழ்ச்சியில நிறைய பேருக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, திருமணத்திற்காக கேட்கும்போது ஐயப்ப சாமிக்கு வந்து மாலையிட்டு நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு கார்த்திகை மாதம் தொடங்கவிருக்கு, ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் அவர்களுக்கான மாதமாகவும் இருக்கு இல்லையா? எந்தெந்த ராசிக்காரர்கள் ஐயப்ப மாலை வந்து அணியலாம் சார்? அதே மாதிரி மலைக்கு போயிட்டு வர்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள்.
இப்போ இந்த ஐயப்பனை பற்றி நான் என்னுடைய பிரசனத்தில் கொண்டு வந்ததுக்குன்னு ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்குது. எப்படி அப்படின்னா, ஒரு முறை வந்து நான் பிரசனம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட ஐயப்பனுடைய ஒரு உருவப்படம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டேபிள்லேயே இருக்கும். அந்த டேபிளில் வச்சுருந்த பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் பிரசனம் பார்த்துக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ப்ரெடிக்ஷன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பூ வந்து கீழே விழுந்துச்சு. ஆக்சுவலி அதை வந்து அவங்க கிளைண்ட்டு வந்து பார்க்கல, நான் பார்த்துட்டேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வந்து அதை வாட்ச் பண்ணல, நான் வந்து அதை நோட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு பிரசனம் அப்படின்னா, ஒரு மனிதன் வந்து ஜோதிடத்துக்கு ஜோ ஜோசியரை போய் பார்க்க போகிறாங்க அப்படின்னா, அந்த ஜோசியர் வந்துட்டு அந்த அத்த டைமு வந்துட்டு அந்த ப்ரெடிக்ஷனில் வந்துட்டு என்னென்ன அவங்க மைண்டுக்கு வருதோ அத்தனை விஷயமும் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. முக்கியமான சில பாயிண்ட்ஸ் மட்டும்தான் சொல்லுவாங்க ஒரு ஜோ நார்மலாக ஜாதகத்தை வச்சு பார்க்கும் பொழுது. ஆனால் அந்த பிரசனத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சகுனம், நிமித்தம், எந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க, என்ன கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க, எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, ஏ டு இஜெட் எல்லாத்தையுமே நோட் பண்ணி சொல்கிறதுனால அக்யூரேட்டாக அந்த பலனை எடுக்க முடியும். அதுபோல் இதை வந்து நான் சகுன நிமித்தமாக எடுத்துக்கிட்டேன். அப்போ சாமிக்கிட்ட வந்து பூ விழுந்துச்சு, ரைட்டு. இப்போ நார்மலாக எல்லா ஜோசியமும் அந்த இதில் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஐயப்பனுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு தானே சொல்லணும். பூ விழுந்துச்சு அப்படின்னாவே நாம் அந்த இடத்துல என்ன மாதிரி கணக்கு வந்துச்சு அப்படின்னா, போன வருஷம் நீங்கள் ஐயப்பனுக்கு மாலை போடுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் போடலை, அதை ஏன் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அந்த பையன்கிட்ட சொன்னாங்க. அந்த பையன் பிஇ முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட்டுக்கு எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணுறதுக்காக அவங்க அவங்க அம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர் வந்து இருந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்த வார்த்தை சொன்னோன்னே அந்த எமோஷனில் இந்த சாமி உள்ளே இறங்கி ஆடுற மாதிரி ஆயிடும்ல. அவன் லைஃப்லேயே அதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படியே கண்ணை மூடிட்டு அழுதுகிட்டு இருந்த பையன் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமி வந்து எல்லாரும் பிடிச்சி தான் அவனை கண்ட்ரோல் பண்ணோம். ஏன்னா போன டைம் அது அப்படி நடந்திருக்குது. எப்படின்னா, ஐயப்பன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க அம்மாகிட்ட கேட்கும் பொழுது அவங்க அம்மா வேணான்னு அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவனுக்கு தடை மேலே தா தடை தாமதமாகவே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இதை நம்ம அக்யூரேட்டாக ஒரு சாதாரணமாக ஒரு பூ விழுந்தவொடனே சொன்னதுனால வந்துட்டு அவனுக்கு அந்த எமோஷனில் அப்படி ஆயிடுச்சு, ரைட். இப்போ என்னுடைய கருத்து என்ன பதிகிறோம் அப்படின்னா, இந்த இந்த ராசிக்காரங்க தான் ஐயப்பன் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது கணக்கே கிடையாது.
உங்கள் மனசில் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு தோணுது பார்த்தீங்களா, அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டு தூண்டுதலாக எடுத்துக்கிட்டு இதை பண்ணணும். சில ராசிக்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பலனை அடைவாங்க. அது யார் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுனால ஒரு பெரிய ஒரு தனலாபம், குடும்ப அபிவிருத்தி, ஒரு தொழிற்ஸ்தானம், இது எல்லாமே நன்மை நடக்க வேண்டிய அமைப்பாக வரும். ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டு ராசிக்குமே எடுத்துக்கோங்களேன், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அஞ்சுக்கும் ஒம்பது கூடையவராக வருவார் சனி. அந்த சனி தான் ஐயப்பன் கோயிலுக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான கிரகம். சனியோடைய காரக அந்த அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஐயனார், சாஸ்தா, காவல் தெய்வங்கள், ஐயப்பன் இப்படிங்கிற மாதிரி தெய்வங்கள். ஸோ அந்த தெய்வங்களை நம்ம கும்பிடும் பொழுது பூர்வ புண்ணியம் எல்லாமே முதன்மையாக ஏற்பட்டு அந்த ஜென்மத்தில் நம்ம எந்த பிறவி எடுத்துகிட்டு வந்திருக்கோமோ அந்த பிறவிக்கு உண்டான பலனை உடனே கொடுக்க வேண்டிய அமைப்பு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறதுனால இந்தந்த ராசிக்காரங்களுக்கு நடக்கும். மித்த ராசிக்காரங்க போடக்கூடாதா? அப்படி கிடையாது. இவங்க போனாங்கன்னா உடனே வந்து பலன் கிடைக்கும். மித்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இப்படின்னு தொடர்ந்து மாலை போட்டால் கிடைக்கும். இவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் கண்டிப்பாக மாலை போட்டுட்டு போகிறது அனைவருக்கும் உங்களுடைய குடும்பங்களுக்கும் அனைத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஏன்னா இது அற்புத அற்புதமான ஒரு பலனை கொடுக்க வேண்டிய ஒரு இது. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு தெய்வத்தை மட்டும் சிந்தனையாக நினச்சிக்கிட்டு ஒரு நாற்பத்தெட்டு மைலில் நடக்கிறதா இருக்கட்டும், பம்பையிலேருந்து குளிச்சுட்டு மேலே ஏழு மலை ஏறி போய் பார்க்குறதா இருக்கட்டும், அவ்வளோ சாதாரண விஷயமா இருந்தால் பாத்திர முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தரிசனத்தை வந்து பார்க்கறதுக்கு ஒரு கொடுப்பனைன்னு ஒன்று இருக்கணும். அதில் முதன்மையாக உன் குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை நீங்கள் பெற்றுட்டு அந்த கோயிலுக்கு மாலை போட்டு போங்க. அனைவரும் நலமாக வாழ அடியேன் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
திருப்பூர்லேருந்து ஜெகதீஷுங்க.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க சார்.
ஏழு ஏழாங்க.
ஏழு. காத்திருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
சரி,
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முதல் விஷயம், குலதெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது உங்களுக்கு குலதெய்வங்கிறது காளி, இந்த மாதிரி ஒரு நாகவடிவான தெய்வங்கள், இது மாதிரி அமைப்பும், அதில் வந்து காவல் தெய்வமாக மதுரை வீரன், கருப்பணசாமி அப்படிங்கிற மாதிரி தெய்வத்துக்கு உண்டான அமைப்பும் இருக்குதுங்க. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கய்யா.
கரிகாளி அம்மனுங்க.
ரைட்டுங்க. காவல் தெய்வங்க?
கருப்பண்ணசாமிங்க.
ரைட்டுங்க. அடுத்தது கோயில் ரெண்டு இடத்துல இருக்குது உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ, இருக்கு இருக்குங்க.
ரைட்டுங்க. இப்போ கோயில் கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கணுமே.
ஆமாங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்யாணம், நிலம், தொழில், இந்த மூணு விஷயத்தில் கேள்வி வந்திருக்குதுங்க. உங்கள் கேள்வி என்னங்க?
எனக்கு கேள்வி வந்து பையன் வெளிநாடு வரமுறானுங்க படி.
ஆ, தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி இல்லையா?
ஆ ஆமாங்க.
ரைட்டுங்க. பிள்ளைக்கு வந்து தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான அமைப்பும் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பும் இன்னிலேருந்து இரண்டு மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும்யா. உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை பிறந்து இறந்துருக்காங்க ஒரு மூணு ஜ தலைமுறையில். அவங்கள வந்து கன்னி தெய்வ பூஜைன்னு சொல்லிட்டு கும்பிடுங்க. இந்த பையனுக்கு வந்து அதிகபட்சம் மூணு மாதத்துக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வெளிநாடு போகலாங்கிறதுக்கு உண்டான அந்த அப்ரூவல் வந்து விசா கிடைச்சி போக வேண்டிய அமைப்பு பரிபூர்ணமாக இருக்குது. கவலைப்பட வேண்டாம். நன்றிங்க
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
சுரேஷுங்க, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில்.
சரி சரி சார், நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
நாற்பத்தி எட்டு எட்டு.
சரி, காத்துருங்க. நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ஐயா. முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ உங்கள் பேர் சுரேஷா?
சுரேஷுங்க.
ரைட்டுங்க. உங்கள் அப்பா பேர், அப்பாவோட அப்பா பேர் யாரோ ஒருத்தருக்கு கந்தசாமி ராமசாமின்னு வந்து சாமின்னு முடியிற மாதிரி பேர் வரணும். இல்லைன்னா காவல் தெய்வத்தோட பேர் வரணும். யாருக்கு?
அப்பா பேர் முத்துசாமி.
என்னங்க?
அப்பா பேர் முத்துசாமிங்க.
ரைட். இந்த சாமின்னு முடியறதை ஏன் சொன்னேன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இந்த வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணும்.
ஆ ஆ
போடுறீங்களா?
ஆ போடுறேங்க ஐயா. இன்னும் போட்டது இல்லைங்க.
நாளைக்கு போய் நாளைக்கு போங்க. இப்போ அதுதான் சொல்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா.
இப்போ பாருங்கள், இப்போ தான் நேயர்கள் எல்லாத்துக்கும் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்தந்த ராசிக்காரங்க போட்டால் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
உங்கள் வீட்டில் யார் மகரம் கும் இது மகரம் கும்பம் மீனை யார் இருக்கா?
ஆ சரிங்க ஐயா. மீன் யாரும் இல்லைங்க ஐயா.
மகரம்
பாப்பா வந்து மிதுனம்.
இல்லை இல்லை மகரம் கும்பத்தில் யார் இருக்கான்னு கேட்டேன்.
ஆ யாரும் இல்லைங்க ஐயா.
ரைட்டுங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மகரம் கும்பம் மீனத்துக்கு ஏன் சொன்னேன்னா ஏழரை சனி நடக்குது, அந்த நினைச்சாலும் போட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும்.
ஆ
ஆனால் யார் யாரெல்லாம் வந்து இந்த பாக்கியமான அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் இவங்க தான் இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போனால் ஒரு முழு பலனை அடைய முடியும்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன்.
ஆ
நீங்கள் என்ன ராசிங்கய்யா?
ஆமாங்க. என்னோட கடகராசிங்க ஐயா.
ரைட்டுங்க. இந்த மிதுன ராசியில் யாராச்சும் இருக்காங்களா?
ஆ பாப்பா இருக்கிறாங்க.
ரைட்டுங்க. அவங்களுக்காக வேண்டிக்கிட்டு இதை செய்ய வேண்டிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறது கணக்கு இருக்குது. ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ இந்த இருமுடி கட்டும் போது கூட வேண்டியிருப்பாங்களாட்டுது.
ஆ
அதனால் வந்துட்டு ஒரு ஒரு இதாக போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
ஆ ஆ
உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, படித்த படிப்புக்கு உண்டான அங்கீகாரம், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், அடுத்தது வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வரவேண்டிய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மூணு இதில் கேள்வி இருக்குது.
ஆ ஆ
உங்கள் கேள்வி என்னங்க?
ஐயா வருமானம் வேலை இன்னும் எதுவும் அமையலைங்க ஐயா.
சரிங்க, அதான் தொழில். இருங்க கேட்டுக்கலாம்.
தொழில். ஆ
இப்போ தொழிலை பொறுத்தவரையும் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இந்த நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சொந்த தொழில் செய்யலாமா இல்லை வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் மைண்டில் இருப்பீங்க.
ஆ ஆமாங்க ஐயா.
ரைட்டுங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த சொந்த தொழில் இது மாதிரி வேண்டாம், பின்னுக்கு வேலைக்கு போங்க.
ஆ
உங்கள் ஊரை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி மூணு கிலோமீட்ரு, முப்பது கிலோமீட்ரு, முந்நூறு கிலோமீட்டர் அப்படின்னு தள்ளி போய் வேலை பாருங்கள்.
ஆ
ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்கு வந்து தொழில் ஸ்தானங்கிறது கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம்.
ஆ
நல்லது. இதுக்கு இது மாதிரி செஞ்சால் நல்லதுங்கய்யா.
சரிங்களா? பாருங்க, தொடர்ந்து வந்து தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு, சிவன் கோயில், இதை கும்பிட்டுட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
ஆ சரி.
நன்றி
ஆ.
வணக்கம், உங்க பேரு?
பிரியாங்க.
எந்த ஊர்ல இருந்துமா?
ஆவடிலேருந்து பேசுகிறேன்.
சரி, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
எட்டுங்க.
காத்துருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா. வணக்கங்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
அம்மா, உங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது வந்து அங்காள பரமேஸ்வரி முனீஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி சாமிமா.
ஆ
இல்லைன்னா வந்து நாகம்மா அப்படிங்கிற மாதிரி ஜ இந்த மாதிரி காட்டேரி இந்த மாதிரி தெய்வங்களுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது.
ம்
உங்களுடைய குலதெய்வத்தில் காவல் தெய்வம் தான் மெயினாக காமிக்குதுமா. உங்கள் கா உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
எங்கள் குலதெய்வம் நாகம்மா தான்மா, ஊண்டுகளம்மா அம்மன் தான்.
ரைட். அடுத்தது உங்களுடைய கேள்வி வந்து எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது தொழில் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் கல்வி சம்மந்தப்பட்டது, அடுத்தது வந்து தடை ச தாமதங்கள் சம்மந்தப்பட்டது, இது கேட்கலாம் அப்படிங்கிற அமைப்பு. உங்கள் கேள்வி என்னம்மா?
அதான் பசங்க படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க.
ரைட், அது அந்த இதை சொல்லலாம். இப்போது குழந்தைகளை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனி இது மாதிரி நடக்குதுங்கம்மா. யாரோ ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி கன்னி ராசியில் இருக்காங்க.
ஆ
யார்?
சிம்ம சிம்ம ராசி யாரும் இல்லைங்க சார்.
அப்போ மகரம், கும்பம், மீனம், மேஷம்.
ஆ மகரம் பெ பையன் இருக்கான், பெரிய பையன்.
ரைட்டுங்க. ஏன்னா இந்த சனி வந்து ஐந்தாம் இடத்துல வருது அப்படின்னா அவங்களுக்கு ஏழரை சனி இந்த மாதிரி ஏதோ ஒரு சனியோட தாக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சனி அப்படின்னாவே பொதுவாக மந்த புத்தி இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பரிகாரங்கிறது குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலில் இருக்கிற காவல் தெய்வத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வழிபாடு, முடிஞ்சால் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு போகிறது, இது மாதிரி விஷயங்களை செய்தால் அவர் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். ஆனால் குழந்தைகளை பொறுத்தவரையும் மிகப்பெரிய ஒரு ஒரு அளவுக்கு முன்னேறதுக்கு உண்டான ஜாதகம் தாம்மா, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் தடைப்பட்டு தாமதப்பட்டு ஜெயிச்சு வந்துடுவாங்க, எந்த குறையும் வராதுமா, நல்லது நடக்கும். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஜோதி,
உங்க பேரு?
காட்டுமார் கோயிலேருந்து ஜோதி பேசுகிறோம்.
எந்த ஊர்மா?
காட்டுமார் கோயிலேருந்து ஜோதி.
சரிம்மா, நாற்பத்தி எட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஓ, வணக்கம் சார்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம். குலதெய்வங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா காளி, அடுத்தது வந்து காவல் தெய்வமாக முனீஸ்வரர், இந்த மாதிரி தெய்வத்துக்கு உண்டான அமைப்புகள் உண்டு.
ம்
நாக வடிவான தெய்வமும் உங்களுக்கும் அந்த கோயிலில் இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குமா.
ம் ம்
அடுத்தது வந்து உங்களுடைய கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப தலைவர் சம்மந்தப்பட்ட கேள்வி, ஆண் வாரிசு ஆண் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும், வரவேண்டிய வருமானம் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
ம் ம்
உங்கள் கேள்வி என்னம்மா?
அதுதான் சார், பதினஞ்சு வருஷமாக தொழிலே அமையல.
ஆ
கடையை விற்றுட்டு வே ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா கடையை விற்க முடியல.
சரிம்மா,
தெய்வத்தின் அனுகூலம் இருக்கா என்னன்னே தெரியல, கிணவே சரியில்லை. அதுக்காக தான் சார்.
ரைட்டுமா. உங்களுடைய வீட்டுக்காரர், வீட்டுக்காரோடைய அப்பா யாரோ ஒருத்தவங்க கோயிலுக்கு பூஜை பண்ணணும், கோயிலுக்கு முன்ன நின்று செய்யணும் இப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருந்திருக்குது.
ம்
யார் செஞ்சா?
அப்படி குலதெய்வம் போய் போயிட்டு வருவோமே தவிர
இல்லை, உங்கள் அப்பா வீட்டில் யாராவது சாமிக்கு பூஜை பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு அதிகாரம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
ஆ அதெல்லாம் எதுவும் இல்லை சார்.
சரிம்மா. இது வந்து என்ன நடந்திருக்குதுன்னாம்மா, பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒன்று ஆன்மீக பணியை தொழிலாக எடுத்து செய்யலாம், இல்லைன்னா தான் பார்க்குற தொழிலை நியாயமான முறையில் செய்யணும்.
ஆ ஆ ஆ
இப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ உங்களுக்கு உணவு சம்மந்தப்பட்டது, ஒரு கோயிலுக்கு முன்னாடி பூ கட்டி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு தொழில், ஆன்மீகம் சார்ந்த ஒரு லீகல் சார்ந்த ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
செய்யக்கூடாத விஷயம் அப்படிங்கிறது மாமிசம் சம்மந்தப்பட்டது, ஒரு மாதிரி இந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் உங்களுக்கு ஆகாது.
ஆ
நீங்கள் என்ன தொழில்?
ஆ இது நாங்கள் காய்கறி கடை தான் வச்சுருந்தோம்.
அப்போ இந்த தொழில் வந்து லீகலான ஒரு தொழில் தான், இது நல்லா இருக்கும்.
ம்
இடமாற்றம் ஏற்பட சொ ஏற்பட வேண்டிய அமைப்பு இருக்கனால மாற்றி ஒரு இடத்த விட்டு இடம் மாறுங்க, உங்கள் தொழிலில் மிக அற்புதமான பலன் கொடுக்கும்.
ஆ
இரண்டு மாத காலகட்டங்கள் வரையும் லாபத்தை எதிர்பார்க்காதீங்க, நஷ்டமடையாமல் பார்த்துங்க.
ம் ஆ ம்
ரெண்டு மாத காலகட்டத்துக்கு அப்புறம் செஞ்ச தொழில் செஞ்ச தொழிலை விட்டவனு கேட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனு கேட்டான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த தொழில் தான் தெரியும்.
ம் ஆ ஆ
இந்த தொழிலை இடத்த விட்டு இடம் மாறி வச்சு நீங்கள் செஞ்சு பா பாருங்க, அற்புதமாக அமையும். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் மாற்றம் கொடுக்கும். உங்களுடைய தொழில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா, திங்கக்கிழமை தவறாமல் வந்து ஒரு கோயிலில் அபிஷேகம் நடக்குதுன்னா பால் வாங்கி கொடுங்க.
மாற்றம். ஆ
அடுத்த நாள் வந்து பன்னீர் வாங்கி கொடுங்க, அரிசி மாவு வாங்கி கொடுங்க, வெள்ளை கலரில் இருக்கிற பூஜை சாமான் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க.
ஆ ஆ ம்
ஒரு அறுபது நாளில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும்.
ஆ.
தொழில் ஸ்தானம் முன்னேற்றம் அடையும். எந்த கவலையும் படாதீங்க, நல்லதே நடக்குமா. நன்றி
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
அம்மா என் பேர் ஹலோ, என் பேர் சுகந்தி.
ஆ சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் சொர்ப்பநந்தலேருந்து பேசுகிறோம்.
சரிம்மா, நாற்பத்தெட்டுக்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
பதினஞ்சு.
காத்திருங்கம்மா, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா. வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குலதெய்வத்தோடைய பிராப்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுக்கு குலதெய்வங்கிறது விசேஷமான காவல் தெய்வம், ஐயனார், முனீஸ்வரர், கருப்பணசாமி அப்படிங்கிற மாதிரி காவல் தெய்வம் எது முதன்மையாக வருதுங்கம்மா.
ஆ சார்.
அந்த கோயிலே வந்து இந்த காவல் தெய்வத்தோட பேரை சொல்லி தான் அழைப்பாங்க அப்படிங்கிற அளவுக்கு உண்டான அந்த சாமி அப்படிங்கிற மாதிரி கணக்கு வருதுமா.
சரிங்க
குலதெய்வத்தோடைய அனுகூலம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வத்தோடைய அனுகூலத்தினால தான் பரிபூர்ணமாக இன்ன வரையும் நம்மளாம் சர்வைவல் ஆகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குமா.
சரிங்க.
ஒரு சிறிது காலம் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. நீங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வந்தீங்களா?
வெளியில் தான் சார் இருக்கோம், பூர்வீகத்தில் இல்லை.
ஆமாம். இப்போ மறுபடியும் பூர்வீகத்துக்கு போகணுங்கிற எண்ணங்கள் இருந்தாலும் சரி, பூர்வீகத்தோடைய பலன் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது.
ம்.
அதனால் நல்லது நடக்கும். உங்கள் கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது தொழில், கல்வி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம், வரவேண்டிய வருமானம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குமா. உங்கள் கேள்வி என்ன?
தொழில் டல்லாக தான் சார் இருக்குது அது.
ரைட்டுங்க. தொழிலை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்கு சிறப்பு இருக்காதுமா. ஸோ தொழில் ஸ்தானத்தை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்பி ஒரு கடன் கட்டி போடலாம், ஒரு ஒரு வருமானம் வந்துடும், இதை வச்சு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு நம்பாதீங்க.
ம்
ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு தொழில் மூலியமாகவோ பெரிய பண வரவோ கிடையாது அப்படிங்கிறது கணக்கு இருக்குது.
ம் ம் ம்
எனக்கு ஆறு மாதம்லாம் பிடிக்காதீங்க, ஆறு மாதம்லாம் கஷ்டம், எனக்கு த சமாளிக்க முடியாது அப்படி அப்படின்னா ஆறு நாளில் உங்கள் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் ஒரு ஆறு மணி நேரம் அங்கேயே இருந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ம் ஆ
அதே போல் உங்களுடைய அப்பா வீட்டு சாமியை நீங்கள் மறந்துட்டீங்க, அந்த கோயிலுக்கு போய் ஒரு நாள் ஒரு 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 வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
ம்
கண்டிப்பாலுமே நல்லபடியான மாற்றம்.
ரெண்டுமே சாமி, ரெண்டுமே அம்மா வீட்டு சாமி மாமியார் எல்லாம் ஒரே சாமி, முனீஸ்வரன் தான்.
சொல்லுங்கம்மா. ரைட்டுங்க. ரெண்டு பேர்த்துக்கு ஒரே கோயிலா?
இல்லை, வேறு வேறு வேறு.
ஆ, பேர் வந்து முனீஸ்வரர் இருந்தாலும் கோயிலுன்னு ஏன் ஒரு தனித்தனியாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் அப்பாவோடைய அப்பா அவங்க அப்பாலாம் அந்த கோயிலில் போய் கும்பிட்டுருப்பாங்க.
ம்
நீங்கள் அந்த இடத்துல போய் நின்று கும்பிடும் பொழுது உங்கள் அவங்களுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ரெண்டு வழிபாடு செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் வரும், நல்லதே நடக்குமா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? தொடர்ந்து பேசலாம் சார். இப்போ நம்ம வெற்றிலை பிரசன்னம் பார்க்குறோம் அப்படின்னும் போது ஜாதகமே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த பிரசன்னம் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஒருவேளை நம்ம உள்ளூர்ல இல்லை வெளியூர்லேருந்து ஃபோன் காலில் வந்து கேட்குறாங்க, பிரசன்னம் கேட்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக கேட்குறாங்கன்னா அதுவும் சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம நேரில் வரவங்க வெற்றிலை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துட்டு இந்த தாம்பூல பிரசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாம்பூலத்தில் வச்சு கொடுக்குறாங்க, வெற்றிலை பூ இதெல்லாம் வச்சு. அது எவங்கள எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வர்றாங்கங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் கால்குலேட் பண்ணுவோம், அவ்வளோதான் ஒழிஞ்சு மித்தது எல்லாமே நான் சொல்லுவோம். குலதெய்வம் என்ன, எதுக்காக பார்க்க வந்திருக்கிறீங்க, என்ன கேள்வி கேட்க போகிறீங்க, அது எப்படி சரியாகும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இந்த வெற்றிலை வச்சு சொல்லிடுவோம். வெளிநாட்டில் இருக்காங்க, அங்கே வெத்தலை வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணால் போதும், அந்த மாதிரியும் பார்க்கலாம். இல்லை வெத்தலையே கிடைக்காத நாடு, இப்போ துபாயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. நிறைய கிளை கிளைண்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலை இல்லாத இடத்துல இருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். ஸோ அப்போது ஆக மொத்தம் இந்த வெற்றிலை பிரசனம் பார்க்குறதுக்கும் இந்த என்கிட்ட பிரசனம் பார்க்குறதுக்கும் என்ன ஒரு தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா கஷ்டப்படணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அதெல்லாம் கிடையாது. மனசில் பார்க்கணுன்னு தோணுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் பிரசன்னம் உதயமாகுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ பார்க்கணும் தோணிருச்சு அப்படின்னா எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னு தோணி போக முடியாமல் போச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு பிரசன்னத்தில் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுபோல் பார்க்கணுன்னு தோணுது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் உதயமாகுதல் அப்படின்னு அர்த்தம். பிரசன்னம் அப்படின்னா உதயமாகுதல். அப்போ அந்த மாதிரி விஷயம் பார்க்கும்போது கண்டிப்பாலுமே தொடர்பு கொண்டு நம்மளுக்கு குடும்பத்துக்கு வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கணும்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணுவோம். இப்போ அடுத்தது சிங்கப்பூர் மக்களுக்கு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நேரடியாக வந்து கூட பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஸோ அதை நான் அப்டேட் பண்ணுறேன், அந்த மாதிரியும் கூட நம்ம பண்ணலாம். தேங்க்யூம்மா.
நிச்சயமா. அதே மாதிரி குலதெய்வ அனுகூலம் தான் ஃபர்ஸ்ட் நீங்க சொல்றீங்க. ஒருவேளை குலதெய்வமே தெரியாதவர்கள் யார் குலதெய்வம்னு தெரிஞ்சுக்க முடியுமா?
இப்போ வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும் பொழுதோ இல்லை இப்போ நாற்பத்தி எட்டுக்குள்ளே ஒரு நம்பரை சொல்ல சொல்லி லைவில் பேசும் பொழுதோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வம் அந்த பேர் முத கொண்டு நம்ம இங்கே சொன்னோம். ஸோ இது நார்மலாக ஒரு ஸ்டூடியோவில் உக்காந்து இந்த அட்மாஸ்பியரில் பார்க்கும் பொழுது எனக்கு அந்த தெய்வத்தோடைய அனுகூலம் கிடைச்சி அந்த கணக்கு மேட்ச் ஆகுது. இது ஒரு பாயிண்ட். என்னுடைய இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எப்படி இருக்கும்னு சொல்லி சொல்லி உங்களுக்கு தெரியும். ஒரு தெய்வத்தோடைய அனுகூலம் பெற்று நாலு பேர் வந்தாங்கன்னா கையெடுத்து கும்புற மாதிரி தான் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி என்னை டைரெக்டாக பார்க்க வரும் கால அந்த இடத்துல எனக்குன்னு அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்துச்சு அப்படின்னா என்னென்ன குறைகள், என்னென்ன குற்றங்கள், என்னென்ன நல்ல விஷயங்கள், ஒன்று எப்படி நேரத்தில் எந்த நேரத்தில் காப்பாற்றி வச்சிருக்க அந்த தெய்வங்கள் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும். குலதெய்வமே தெரியல எனக்கு, குலதெய்வத்தோடைய அனுகூலத்தை எப்படி பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கரெக்டாக வந்து கொண்டு வந்து அதை தேவ பிரசனம்னு சொல்லுவாங்க. அப்படி தேவ பிரசனம் மூலியமாக வந்து பார்த்து இதை கொண்டு வர முடியும். கிட்டத்தட்ட வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் நான் நிறையா குலதெய்வம் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கேன். அது மிகப்பெ அதெல்லாம் அளவே இல்லை. அந்த அளவுக்கு குலதெய்வ வழிபாடு வந்து இம்பார்ட்டனை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டனால தான் எனக்கு அந்த அனுகூலம் கிடைச்சதே என்னமோ தெரில. குலதெய்வங்கிறது இந்த மாதிரி வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்கும்போது ஈஸியாக கண்டுபிடிக்கும், நல்லதே நடக்குமா கண்டிப்பாக.
நிச்சயமாக இன்றைய நேரலில் எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நேர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.